சஹாபிகள்ல ஒரு பெண்மணி சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு ஒரு சஹாபி. இந்த சஹாபியினுடைய மனைவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஒரு complaint கொண்டு வராங்க. என்ன complaint? தன் கணவரை பத்தி complaint கொடுக்கறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்தாங்க. என்ன கம்ப்ளைண்ட்னா ஒரு 3 complaint கொடுறாங்க. யல்ரிபுனி இதா சல்லைத்து யா ரசூலல்லாஹ் இன்ன ஜௌஜி சஃப்வான், என் கணவர் சஃப்வான் உங்க கூட்டத்துல தான் இருக்கிறாரு, அவரை பத்தி 3 complaint சொல்ல வந்திருக்கிறேன். என்னமான்னு கேட்டாங்க. யல்ரிபுனி இதா சல்லைத்து, நான் தொழுதா என்ன அடிக்கிறாரு, தொழுதா அடிக்கிறாரு. யுஃபத்திருனி இதா சும்து, நான் நோன்பு வச்சா கட்டாயப்படுத்தி நோன்பு திறக்க வச்சுறாரு. மூணாவது complaint, ஒலா யுசல்லில் ஃபஜ்ர இல்லா பித்தாஹுர், ஃபஜ்ர லேட்டா எழுந்திருச்சு தொழுகிறாரு சில நேரம். சஹாபிகள் குடும்பத்துல சண்டை எல்லாம் இந்த சண்டை தான். தொழ விட மாட்டுக்காரு, நோன்பு வைக்க விட மாட்டுக்காரு, அவர் கொஞ்சம் ஃபஜ்ருக்கு லேட்டா எழுந்திருக்கிறாரு. நம்ம குடும்ப சண்டையெல்லாம் எப்படி இருக்கும் நமக்கு தெரியும் தானே. நம்ம மனைவி கூப்பிட்டு கேட்டோம்னா என்ன பிரச்சனைன்னு கேட்டா சொல்றது பூரா பூரா துன்யாவா தான் இருக்கும். ஆனா சஹாபிகள் குடும்பத்துக்குள்ள சண்டைன்னு வந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள். அப்படியா சார் நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சஃப்வானை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு உட்கார வச்சாங்க. உங்க மனைவி உங்க மேல complaint கொடுத்துருக்குறாங்க, என்ன கம்ப்ளைண்ட்னு கேட்டாங்க. தொழுதா அடிக்கிறீங்களா? சரி. நோன்பு வச்சா கட்டாயப்படுத்தி நோன்பு திறக்க வைக்கிறீங்களா? நீங்க ஃபஜ்ர லேட்டா சில சமயத்துல எழுந்திருச்சு தொழுவுறீங்க, உண்மையான்னு கேட்டாங்க. யார சொல்லலாம், 3 கம்ப்ளைண்ட்டும் உண்மைதான், நான் மறுக்கலன்ட்டாங்க. மூணுமே நான் மறுத்தெல்லாம் பேசல, ஒண்ணு கரெக்டு தான், அது அம்மா சொன்னது. சொல்லுங்க ஏங்க காரணம் சொல்லுங்க. யார சொல்லலாம், தொழுதா அடிக்கிறேன்னு சொல்றாங்க. அடிக்கிறேன்னா கடுமையா அடிக்கிறதெல்லாம் இல்ல, லேசா தட்டுவேன். அது கூட ஏன் செய்யறேன்னா, நான் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் விவசாய நிலத்துல கடந்து கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு ராத்திரி வந்து பசியோடு வந்து உட்காருவேன். அவர் சொல்றார், பசியோடு வந்து உட்காருவேன். அப்பதான் இந்த அம்மா முசல்லா விரிக்கும். முசல்லா விரிச்சு தக்பீர் கட்டி தொழுகும் பாருங்க. ஒரு ரக்காயத்துல எத்தனை சூறா ஓதலாம்? எத்தனை சூறா தெரியுமோ அத்தனை சூறாவும் ஓதும். நான் பசியோடு உட்கார்ந்து இருக்கிறேன், சாப்பாடு எடுத்து வைக்கணும் இல்லையா? எவ்வளவு சூறா தெரியுதோ அவ்வளவு சூறா ஓதும் தொழுகையில.
அதனால சில நேரங்கள்ல தான் என்னுடைய பசி தாங்க முடியாது, தட்டை தான் செய்வேன். நோன்பை எங்க திறக்க வைக்கிறீங்க யார சொல்லலாம்? ஒரு நாள் நோம்புனா பரவாயில்ல, 2 நாள் நோம்புனா பரவாயில்ல, அல்லது மாசத்துக்கு 3 நாள் நோன்பு இருக்கு, சுன்னத்தான நோன்பு, அப்படி வைக்கிறாங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்ல வாரத்துல வியாழக்கிழமை இருக்குது, திங்கக்கிழமை இருக்குது, நஃபிலான நோன்பு வைக்கிறாங்கன்னா பிரச்சனை இல்லை. எப்ப கேட்டாலும் நோன்பு, இப்படியும் சில பேர் இருப்பாங்க. நோன்பு மேல அந்த பெண்களுக்கு அவ்வளவு ஒரு தேட்டம், அது ஒரே நோன்பு வைப்பாங்க. அவர் சொல்றாரு, எப்ப கேட்டாலும் நோன்பு. நான் கல்யாணம் முடிச்சு புது மாப்பிள்ளை யார சொல்லலாம், எப்ப கேட்டாலும் நோம்புங்கிறாங்க. ஒரு இலைமறை காய்மறையா அவர் சொன்னாரு, எனக்கும் கஷ்டமா தானே இருக்குன்னு சொன்னாரு. அது மட்டுமல்ல, உடம்பு பலகீனம் ஆயிடும் இல்லையா அவங்களுக்கு இப்படி நோன்பு வச்சாருன்னா. மூணாவது, ஃபஜ்ர் ஏன் லேட்டா தொழுகிறீங்கன்னா அவர் சொன்னாரு, அரசு எப்பவும் இல்லை, எப்பயாச்சும் நான் டபுள் டியூட்டி பார்க்க வேண்டியது இருக்கும். காலையில போனோம்னா மறுநாள் காலையில தஹஜ்ஜத்துக்கு தான் வர வேண்டியது இருக்கும். என் குடும்பம் அஹ்லு பைத், என் குடும்பம் பெரிய குடும்பம். அவர் சொன்னாரு, என் குடும்பம் பெரிய குடும்பம், எல்லாத்துக்கும் நான் ஒருத்தன் தான் உழைக்கிறேன், நான் ஒருத்தன் தான் சம்பாதிக்கிறேன், என் மொத்த குடும்பத்துக்கும். சில குடும்பங்கள்ல இருக்கும் இல்லையா, அண்ணன் தம்பி ஃபேமிலிலாம் இருக்கும், இவர் என்ன செய்வாரு, இவர் ஒருத்தர் தான் உழைப்பாரு. அப்படியெல்லாம் நிறைய குடும்பங்கள் இருக்குது. பல நேரங்கள்ல இவர் சலிச்சுக்கிடுவாரு. அப்படி ஒருத்தர் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார சொல்லலாம், என் குடும்பத்துக்கு அண்ணன் தம்பி ஃபேமிலி எல்லா ஃபேமிலிக்கும் நான் ஒருத்தன் தான் உழைக்கிறேன், நான் மட்டும் தான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப அழுத்து போய் சொன்னாரு, சலிச்சு போய் சொன்னாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்களுக்காகத்தான் அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க் கொடுக்குறான்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் என்ன நினைச்சிட்டு சொன்னாரு, நான் தான் போட்டு கட்டுறேன், நான் தான் ரிஸ்க் கொடுக்குறேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், பெண் குழந்தைகளை ரிஸ்க்குக்கு பயந்து நீ கொலை செய்றியா? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான் அந்த மக்களுக்கு, நஹ்னு நர்சுக்குக்கும் இய்யாக்கும், அவங்களுக்கும் ரிஸ்க் நான் தான் கொடுக்குறேன், உனக்கும் ரிஸ்க் நான் தான் கொடுக்குறேன், உனக்கு ரிஸ்க்கே அவங்களால தான் கொடுக்குறேன்னு அர்த்தம் இந்த ஆயத்திற்கு.